ஈசாக்கை நான் பலியா கொடுப்பேன், சாராள் எனக்கு வேற ஒரு பிள்ளைய பெத்து கொடுப்பான், அந்த நம்பிக்கைலாம் கிடையாது. ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும்னு சொல்லி இருக்கிறாரு. நான் போய் உன்னை பலியா கொடுப்பேன், நான் வீட்டுக்கு வர்றதுக்குள்ள என் பிள்ளை ஆண்டவர் உயிரோட எழுப்பி எனக்கு முன்னாடி வீட்டுல கொண்டு வந்து நிறுத்தி இருப்பார் அப்படிங்கிற மரித்தோரின் உயிர்த்தெழுதல் நம்பிக்கையை ஆபிரகாம் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆண்டவர் ஒன்னு சொன்னார்னா சொன்னபடி அப்படியே செய்வார். காலேபுக்கு மலைநாட்டை உனக்கு கொடுப்பேன். யோசுவா மறந்து போயிட்டாரு. காலேப் கிளைம் பண்ணி வாங்குறாரு. ஐயா வயசாயிட்டுலாம் நினைக்காதீங்க, அன்னைக்கு நாற்பது வயசுல என்ன பலன் இருந்ததோ இன்றைக்கும் அதே பலன் இருக்கிறது. எனக்கு மலைநாட்டை கேட்டு வாங்குறாருங்க. என்ன நம்பிக்கை. லோத்துட்ட ஐயா உயிர் தப்பி பிழைக்கிறதுக்கு சமபூமியில எங்கேயும் நிக்காத மலைநாட்டுக்கு ஓடி போனா, இல்ல இல்ல என்னால அங்க என்ன செய்ய முடியாது. நீங்களும் நானும் லோத்தின் ஆவியுடையவர்களாய் அல்ல, காலேபின் ஆவியுடையவர்களாய், ஆபிரகாமின் சந்ததியாய்.